அம்மா.
தங்கம். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து புதன்கிழமை. இந்த மழை குளிருக்கு, மழை இல்லை குளிருக்கு இதமான ஒரு சூப்பரான நைட்டு நம்ம வீட்டில் டின்னர். வாங்க பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒயிட் ரைஸு. ஒயிட் ரைஸுக்கு நல்ல குளிருக்கு இதமான
வாவ், சிக்கன்.
சூப்பராக இருக்குல்ல? நாட்டுக்கோழிடா, நாட்டுக்கோழி வறுவல் நல்லா சூப்பராக.
நாட்டுக்கோழி சிக்கன்.
இதை வந்து ஒயிட் ரைஸில் வச்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா சூப்பரான பச்சை புளி ரசம், ஸ்ரீநிதியோட ஃபேவரேட்டு.
ஆல்ரெடி என்னோட எப்பயுமே எனக்கு நார்மல் தக்காளி ரசம்லாம் விட பச்சை புளி ரசம் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். ஒரு வாய் சேர்த்து சாப்பிடுவா.
ஆமாம்.
ஓகே, இன்னைக்கு இதுதான் நம்ம வீட்டில் டின்னருங்க. உங்கள் வீட்டிலலாம் என்னன்னு சொல்லி சொல்லுங்கள். ஒயிட் ரைஸு, நாட்டுக்கோழி கிரேவி. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. பாய்.